ராமானுஜாய நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. அஞ்சுவது மடிபணிவது மாட்சியவது அரங்கனுக்கே ரங்கநாயகி தாயா சமேத ஸ்ரீரங்கநாத பரபிரம்மணே நம.
नीलातुङ्गस्तनगिरितटी सुप्तमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ति स्वोच्छिष्टायां सृजनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नमैदमिदं भूय एवास्तु भूयः. அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பண்ண திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்ல. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வெங்கடவர்க்கு என்ன விதியென்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இந்த 20வது பாசுரத்தில் அனுபவிக்கும் பொழுது பிரணவத்தை பற்றியும் இன்னும் வேறு சில அந்தர்கதமான விஷயங்களை பற்றியும் நாம் அனுபவித்திருந்தோம். 21வது பாசுரத்துக்கு பொருள் பார்ப்பதற்கு முன் ஒரு விருத்தாந்தத்தை அனுபவிப்போம் பாகவதத்திலிருந்து. அந்த விருத்தாந்தத்தை அனுபவிக்கிறதன் மூலியமாக ஆச்சாரியன் கிட்டக்க உபதேசம் வாங்கிண்டா என்ன பலன் கிடைக்கும்ங்கிறதையும் நான் சொல்றேன். இது ஸ்ரீமத் பாகவத 4ஆம் ஸ்கந்தத்துல 8வது அத்தியாயத்துல இருக்கக்கூடிய ஒரு விருத்தாந்தம், துருவ சரித்திரம். இது எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கக்கூடியதுதான். அதுல சொல்லும் பொழுது பிரியவிரதௌ உத்தான பாதௌ சதரூபா பதே சுதௌ வாசுதேவஸ்ய கலையா ரக்ஷாயாம் ஜகதஸ்திதௌ. இங்க ஸ்வயம்புவ மனுவிற்கும் அவனுடைய மனைவியான சட்டரூபைக்கும் பிறந்த 2 புதல்வர்கள் தான் உத்தானபாதன் பிரியவிரதன். அதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துல பிரியவிரத உத்தான பாதம்னு பதம் போடுறான். அடுத்தபடியா இவ 2 பேருமே இருக்கா பாருங்க, பிரியவிரதன் உத்தானபாதன் 2 பேருமே பகவான் கிட்டே இருந்து நேரடியா அதிகாரத்தை பெற்றிருக்கக்கூடியவர்கள். அதனால இவ 2 பேர் ஒருத்தருக்கொத்தர் காம்பிட்டண்டா இருப்பா, 2 பேருமே competent rulers. And more over இவ ராஜ்யத்தை புரிஞ்சான்னு சொன்னா அவ்வளோ நன்னா ராஜ்யத்தை ஆளக்கூடியவர்கள், அவ்வளவு திறமசாலிகள். அதுல ஜாயே உத்தான பாதஸ்யே சுனீதி சுருச்சிஸ்தயோஹோ. உத்தானபாதனுக்கு 2 மனைவிகள், ஒன்னு சுருச்சி, இன்னொன்னு சுனீதி. சுருச்சிக்கு பிறந்த பிள்ளை தான் உத்தமன், சுனீதிக்கு பிறந்த பிள்ளை துருவன். சுனீதியை காட்டிலும் சுருச்சிக்கு தான் அங்க அதிகாரம் அதிகம். உத்தானபாதனுக்கு ரொம்ப பிரியமானவளும் கூட சுருச்சி. சுனீதிலாம் செகண்டரி தான்.
அதனால முதல்ல எதுவா இருந்தாலும் உத்தமனுக்கு தான் அந்த அதிகாரம் போறது. அதுக்கப்புறம் தான் துருவனை பத்தி இவ யோசிக்கிறா. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ஏகதா சுருச்சேஹே புத்திரமங்கமாரோபிய லாலயன்னு உத்தமம் நாருருக்ஷந்தம் துருவம் ராஜாபியநந்தத. ஏகதா ஒரு நாள் என்ன ஆறுது, சுருச்சேஹே, இந்த இடத்துல சுருச்சேஹேனாக்க சுருச்சியினுடைய பிள்ளை புத்திரமங்கம் ஆரோபியன்னு போட்டிருக்க பாருங்க பாருங்க பதம். ஏகதா சுருச்சேஹே புத்திரமங்கம் ஆரோபிய லாலயன்னு, ஒரு நாள் சுருச்சியினுடைய பிள்ளைய உத்தான பாதம் தன்னுடைய மடியில வச்சுண்டு அதுக்கு விளையாட்டு காட்டின்னு இருந்தானா. இதை பார்த்த துருவன் ஏக்கம் வந்துதான், எனக்கும் அப்பா இந்த மாதிரி மடியில உட்காத்தி வைத்து எனக்கு விளையாட்டுகள் காட்ட மாட்டாரான்னு ஏங்கித்து சுருச்சி இடத்துல போய் கேட்டது, அம்மா எனக்கும் அப்பாவோடைய மடியில அமரணும்னு ஆசை, நானும் போய் உட்காரலாமான்னு ஆசையா கேட்டது. பாவம் ரொம்ப ஆசையா இருந்தது அப்பா இடத்துல. அப்பா இவனை ரெண்டாம் பட்சமா பார்த்தாலும் இது ரொம்ப ஆசையா இருந்தது அப்பா இடத்துல. அப்ப உடனே சுருச்சி பதில் சொல்றா பாருங்க வெடுக்குன்னு, உனக்கெல்லாம் இந்த பிறவி இல்லை, அந்த பாக்கியம் கிடையாது, அடுத்த பிறவியில பாத்துக்கலாம், போயிட்டு வான்ட்டா. அப்ப இது கேட்டுதான் ஆசையா அழுதுண்டே கேட்கறது சுருச்சியை பார்த்து, மா எனக்கு வந்து அப்பா மடி கிடைக்காதா, நான் என்ன பண்ணணும் அப்பா மடியில உட்காரணும்னா, நீங்க என்ன சொன்னாலும் நான் பண்றேம்மா அப்படின்ட்டு. உடனே சுருச்சி சொன்னாலா, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், பெருசா பேசாத, இங்கேருந்து புறப்பட்டு போ காட்டுக்கு, அங்க போய் பகவானை நோக்கி தபஸ் பண்ணு, அடுத்த பிறவி எனக்கு மகனாக பிறந்துடும், அப்பா உனக்கு அப்பா மடி கிடைச்சிடும்னா. இந்த அழுதுண்டே நேர சுனீதி இடத்துல போறது. அம்மா நான் கேட்டேன், நான் வந்து அப்பா மடியில உட்காரக்கூடாதா, எனக்கு இந்த பாக்கியம் இல்லையா, நான் அப்பா மடியில உட்காரணும்னு சொன்னாக்க பகவானை நோக்கி தபஸ் பண்ணி அடுத்த பிறவியில இவாளுக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் அப்பா மடி எனக்கு கிடைக்குமா, அம்மா நான் என்னம்மா பண்ணட்டும், இந்த மாதிரி சொல்றாளே அப்படின்ட்டு ஆசையா கேட்கறதா. அப்ப சுனீதி சொல்றா, டேய் அவ சொன்னதுல ஒரு பாதி உண்மை தெரியுமோ, இன்னொரு பாதி நமக்கு தேவையில்லை. என்னம்மா சொல்ற அப்படின்ட்டு. ஆமாண்டா, நீ பகவானை நோக்கி தபஸ் பண்ணுன்னு சொன்னா பாரு, அது நீ செய்ய வேண்டிய விஷயம், நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கா. ஆனா அடுத்ததா ஒரு விஷயம் சொன்னா பாரு, அது உனக்கு தேவையில்லைன்னு. பகவானை நோக்கி தபஸ் பண்ணிவிட்டு அடுத்த பிறவி இவாளுக்கு பிள்ளையா பிறன்னு சொல்றா பாரு, அது உனக்கு தேவையே இல்லை. பகவானை நோக்கி தபஸ் பண்ணுன்னு சொன்னா அது சரியான வார்த்தை. பகவானை நோக்கி தபஸ் பண்ணிவிட்டா அடுத்த பிறவியில எனக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு அப்புறமா அப்பா மடி கிடைக்கும்னு சொன்னா பாரு, அது தேவையே இல்லை, ரெண்டாவது பாதி தேவையே இல்லை, முதல் பாதி போரும் உனக்கு நான் சுனீதி. அப்ப துருவன் கேட்கறதான், மா பகவானை நோக்கி தபஸ் பண்ணிட்டு அடுத்த பிறவி வேண்டான்னு சொல்றியேம்மா, ஏன் இந்த மாதிரி சொல்ற அப்படின்னு. அப்போ உடனே சுனீதி சொல்றா, இல்லடா நீ பகவானை நோக்கி தபஸ் பண்ணியானா பகவானுடைய மடியே கிடைச்சிடுமே, எதுக்குடா இவாளோட மடிக்கு ஆசைப்படுற? நீ வந்து இவா மடிக்கெல்லாம் ஆசைப்படாத, இவாள்லாம் சாதாரண மனுஷர்கள்ப்பா, சாட்சாத்காரமா அந்த எம்பெருமான மடி கிடைச்சதுக்கு அப்புறம் ஏன்டா இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு இருக்க? அது ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம்டா, அது கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதனால நீ எம்பெருமானை நோக்கி தபஸ் பண்ணப்பா காட்டுல, எம்பெருமான் கண்டிப்பா உன்னை காப்பாத்துவாருன்னு தேத்தி அனுப்புறா. உடனே இந்த 8 வயசு குழந்தை கட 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 கடன்னு ஓடி போறது காட்டுக்கு. அப்ப நாரதர் பார்த்தாரா இந்த குழந்தைய, என்னடா காட்டுக்கு வந்திருக்க, என்ன விஷயம்னா? இல்ல இந்த மாதிரி நடந்துடுத்து சுவாமி அப்படின்ட்டு. அப்போ நாரதர் சொன்னாராம், பாருப்பா நீ ரொம்ப சின்ன பையனா இருக்க, இப்ப தபசெல்லாம் பண்ணாத, கொஞ்சம் வருஷம் ஆட்டும், நானே உன்னை வந்து இந்த தபஸ் பண்றதுக்கு அழிச்சுட்டு வரேன், இப்ப வேண்டாம்ப்பான்னு. உடனே துருவன் சொல்லித்தான் அழகா, இல்ல இல்ல எங்க அம்மா சொல்லிவிட்டா நான் கண்டிப்பா பகவானை நோக்கி தபஸ் பண்ணணும், ஆனா எனக்கு பகவானை பத்தி எதுவுமே தெரியாதே, தபஸ் பண்ணோன்னா முன்ன பின்ன நான் அவனை பார்த்துருக்கணும், சேவிச்சிருக்கணும், இல்லை அவனுடைய நாமங்களாவது நான் கேட்டிருக்கணும், எனக்கு எதுவுமே தெரியாதே சுவாமி, நான் எப்படி தபஸ் பண்ணுவேன்? எனக்கு பகவானை நோக்கி தபஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, பகவானுக்காக அதை பண்ணணும்னு ஆசை, ஆனா என்னால இதை உடனே பண்ண முடியாதே, எனக்கு தான் பகவானை பத்தி ஒண்ணுமே தெரியாதேன்னு அந்த குழந்தை சொல்றச்சே. நாரதர் சொன்னாரா, நீ எப்ப இவ்வளோ திருடமா இருக்கியோ கவலைப்படாதே, நான் உனக்கு பகவானை பத்தின ஒரே ஒரு உபதேசம் பண்றேன், அந்த ஒரே ஒரு மந்திரத்தை நீ மனசுக்குள்ள தியானம் பண்ணிட்டே இரு, பகவான் கண்டிப்பா உனக்கு சாட்சாத்காரமா தரிசனம் கொடுப்பான்பான்னு சொல்றார். இந்த இடத்துல நாரதர் ஆச்சாரியரா வேலை பண்றார், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கதையினுடைய அந்தர்கதமான விஷயமே இப்ப இந்த குழந்தை சேத்தனன் இல்லையா, துருவன்கிறவன் ஒரு ஜீவாத்மா தான். அந்த ஜீவாத்மா எம்பெருமானை நோக்கி தபஸ் பண்ணணும் தீர்மானம் பண்ணி போறது. அப்ப குறுக்கிடுறார் ஆச்சாரியன், தபஸ் பண்றதுக்கு தேவையான உபதேசங்கள் எல்லாம் பண்றார். அப்புறமா நீ பகவானை நோக்கி தபஸ் பண்ணுன்னு அனுப்பிச்சுடுறார் பாருங்க. அதுதான் இந்த இடத்துல விஷயம். அப்போ துருவனுக்கு நாரதர் துவாதசாட்சரி மந்திரத்தை உபதேசம் பண்றார். பிரணவம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு மந்திரத்தை உபதேசம் பண்றார். அந்த குழந்தை அந்த மந்திரத்தை வச்சுண்டு தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறது.
முதல்ல 6 மாசம் இடது காலை மடிச்சு வலது கால நின்னுண்டு தபஸ் பண்றச்சே மொத்த பூமியும் வலது பக்கத்துல சாஞ்சுதான். அடுத்த 6 மாசம் இடது காலை தரையில வைத்து வலது காலை மடித்து தபஸ் பண்றச்சே மொத்த பூமியும் இடது பக்கம் சாஞ்சுதான். அவ்வளவு தைரியமா அவ்வளோ திருடமா மனசுல எம்பெருமானுடைய மந்திரத்தை மட்டும் தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி அத்தனை பலத்தையும் பெத்துண்டான். அதனாலதான் பூமியே ஆடுற லெவலுக்கு இருக்கு இப்ப. இப்படியெல்லாம் பூமியே ஆடணும்னா அவனுக்கு எவ்வளோ தப்போ வலிமை இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சின்ன குழந்தையா இருந்தாலும் அந்த மந்திரத்தினுடைய வீரியம் பாருங்க. இங்க என்ன விஷயம்னா, இன்னொன்னு நாரதர் உபதேசம் பண்ணினாரே அந்த துவாதசாட்சரி மந்திரம், அது மூலியமாகவே எம்பெருமான் துருவனுடைய ஹிருதய கமலத்துல போய் உட்கார்ந்துட்டார். அவனுக்கு பகவானுடைய ஸ்வரூபத்தை எல்லாம் நாரதர் உபதேசம் பண்ணல, மந்திர ரூபத்தை மட்டும்தான் உபதேசம் பண்ணினார். அந்த மந்திர ரூபனான எம்பெருமான் மந்திரத்தின் மூலியமாகவே அந்த துருவனுடைய ஹிருதயத்துல போய் உட்கார்ந்தார். இந்த தேவகியோட சரித்திரத்துல கூட பார்க்கலாம். தேவகி கருவுற்றாள் கருவுற்றாள்னு சொல்றோமே, 8வது கர்ப்பம் பரபிரம்மத்தை தரித்தாள் இல்லையா? ஆனா கண்ணன் தேவகியோட வயிற்றுக்குள்ள எவ்வாறு புகுந்தான் அப்படிங்கறதுன விசேஷமே அந்த இடத்துல. வசுதேவர் ஸ்வப்னத்துல சங்க சக்கர கதாயுத பாணியாக எம்பெருமான் காட்சி கொடுக்கறாங்க. அப்ப வசுதேவர் இது எல்லாத்தையும் தேவகிக்கு விவரணம் பண்ணிட்டு இருக்கார். எம்பெருமான் இப்படி இருந்தான் தெரியுமோ, கஸ்தூரி திலக தரிச்சுட்டு இருந்தான், சங்க சக்கர கதாயுத பாணியா இருந்தானே, பட்டு பீதாம்பரத்தை தரிச்சுட்டு இருந்தானே, இப்படியெல்லாம் ஒன்னொன்னாக வசுதேவர் வர்ணனம் பண்ண அந்த வர்ணனை மூலியமாகவே கண்ணன் வந்து தேவகியோட கர்ப்பத்துல புகுந்து விட்டார். இதுதான் விசேஷம். வந்து எம்பெருமான் சங்கல்பம் அந்த மாதிரி பாருங்க. துருவனுக்கு ஹிருதயத்துல போய் உட்கார்ந்துட்டார். அந்த அழகா அவனுடைய ஹிருதயத்துல போய் அமர்ந்து இவன் தியானம் பண்ணிட்டே இருக்கான். இப்படி ஓராண்டு காலம் தியானம் பண்றான். தியானம் பண்ணின உடனே எம்பெருமான் மேல அவ்வளோ சந்தோஷப்பட்டானா, அடடா இந்த குழந்தை நம்மள நோக்கி தியானம் பண்ணிட்டு இருக்கேன்னு. இவர் ஒரு பக்கம் சந்தோஷப்படுறது இருக்கட்டும், அங்கேருந்து இந்திரனுக்கு பயம் வந்துடுத்து, சீட்டு பயம். அவனுக்கு என்ன பயம்னா, எங்கேயாவது துருவன் தபஸ் பண்றான்னு என் சீட்டு போயிட போறதுன்னு பயம் அவனுக்கு. சீட்டு கிடைச்சிக்கிறவா சொர்க்கலோகத்துலயும் உண்டு, கவலைப்படாதீங்க. அதுவும் அந்த இந்திரனுடைய சீட்டை டார்கெட் பண்ணி நிறைய பேர் அடிச்சுட்டு தான் இருக்கான். இன்னும் புதுசு இல்லை, நிறைய சரித்திரங்கள் இருக்கு அதுல. புராணங்கள் இத்திஹாசங்கள் எல்லாம் பார்க்கறது இந்திரன் சீட்டுக்கு நிறைய பேர் அடிச்சுட்டு இருந்திருக்கான், அந்த சீட்டை எனக்கு கிடைக்காதான்னு விட்டு. அதனால இந்திரனுக்கு பயம் வந்துடுத்து, துருவன் இவ்வளோ வீரியத்தோட இந்த மாதிரி அவன் வந்து தப்ப வலிமையோட தபஸ் பண்ணிட்டு இருக்கானே, என் சீட்டு போயிடுமோ நேரா போனான் பெருமாளிடத்துல, ஸ்ரீமன் நாராயணா தேவாதி தேவா நீ சொல்லுப்பா, இப்போ இந்த பாரு இவன் துருவன் வந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கான், அவ்வளோ தப்போ வலிமை அவனுக்கு இருக்குன்னு தெரியறது எனக்கு, பூமியே ரெண்டு பக்கமும் ஆடின்னு இருக்கு, அதனால எனக்கு பயமா இருக்கு, எங்க ஏசிட்டு போயிடுமோன்னு பயமா இருக்குன்னா. அப்ப எம்பெருமான் சொன்னானா, டேய் எல்லாருமே உனக்கு தான் வருவாளா தபஸ் பண்ணிட்டு, உன் சீட்டுக்கு ஆசைப்படுறவா மட்டும்தான் லோகத்துல இருக்கான்றிய, அப்படி இல்லடா, கொஞ்சம் பேர் எனக்கும் ஆசைப்படுவாடா, துருவன் ஆசைப்படுறது எனக்குடா, நான் அவன் முன்னாடி காட்சி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அவன் இத்தனை காலமா தபஸ் பண்ணிட்டு இருக்கான், உன் சீட்டுக்கு எந்த விதமான பயமும் இல்லை, போயிட்டு வான்ட்டார். அப்ப பகவான் இது எல்லாம் பார்த்து கொண்டு அவ்வளவு சந்தோஷமா அவனுக்கு அங்கேருந்து புறப்பட்டு வந்தான் ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து துருவனுக்காக. நாரதர் எந்த மந்திரோபதேசத்தை பண்ணி எந்த ஸ்வரூபத்தை உள்ள துருவன் தியானம் பண்ணிட்டு இருக்கானோ அந்த ஸ்வரூபத்திலேயே இங்க எம்பெருமான் சாட்சாத்காரமா நின்றுருக்கான். சங்க சக்கர கதாயுத பாணியாக பட்டு பீதாம்பரத்தை தரித்து கொண்டு கஸ்தூரி திலக்கத்தை தரித்து கொண்டு அழகான ஒரு ஸ்வரூபத்துல எம்பெருமான் அங்க காட்சி கொடுத்துட்டு இருக்கான் துருவனுக்கு முன்னாடி. ஆனா இது துருவனுக்கு தெரியல. ஏன் தெரியல? ஏன்னா அவன் இதே ஸ்வரூபத்தை தான் உள்ள தியானம் பண்ணிட்டு இருக்கான் ஹிருதயத்துல. அப்ப எம்பெருமான் பார்த்தாராம், இதே மாதிரி நான் வந்து இவனை விட்டேன்னா இவன் கண்ணை திறவ மாட்டான், அதனால உள்ள இருக்கிற சொரூபத்தை மறைச்சுட்டார் சங்கல்பத்தினால. டக்குன்னு உருவம் மறைஞ்சு போனோடனே துருவன் கண்ணை திறந்தான்னா சாட்சாத்காரமா எம்பெருமான் காட்சி கொடுத்துட்டு இருக்கான். என்ன பாக்கியம் பாருங்க, இதுதானே பாக்கியம், இதுதானே யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். இந்த ஆச்சாரிய உபதேசம் தானே பகவானே சாட்சாத்காரமா காண்பிச்சது. பகவான் நமக்கு சம்பந்தப்பட்டவன் மட்டுமின்றி அந்த பகவானுக்கு உண்டான அந்த பரமாத்ம சாட்சாத்காரத்தையும் தந்ததான் அந்த ஆச்சாரிய உபதேசம் தானே. அப்ப ஆச்சாரிய உபதேசத்தோட ஏற்றத்தை புரிஞ்சுக்கோங்க. ஆச்சாரியன் இல்லைன்னா வாழ்க்கையில எம்பெருமான் கிடைக்க மாட்டார். அவ்வளவு சுலபம் கிடையாது எம்பெருமானை அடையிறது. ஆச்சாரிய சம்பந்தம் இருந்தா எளிதில் அந்த பரமாத்ம சாட்சாத்காரம் கிடைச்சிடும். இல்லைன்னா சற்றே சிரமம், ரொம்ப சிரமப்படணும் அதை கிடைக்கிறதுக்கு. அதனால இப்படிப்பட்ட ஆச்சாரிய வாழ்க்கையெல்லாம் எல்லாருமே ஒரு தடவையாவது பெறணும் அப்படிங்கிறது தான் விசேஷம். இங்க ஆச்சாரியனை பற்றியும் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் எடுத்துரைத்திருக்கா.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் நாற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
இங்க அழகா இந்த பாசுரத்துல பாருங்க சொல்றான் இந்த இடத்துல,
நந்தகோபாலர் மருமகளேன முன்னாள் அனுபவித்தார். கந்தம் கமழம் குழலி பந்தார் விரலி இதெல்லாம் அனுபவித்தாள். மணிக்கதவம்னு அனுபவித்தாள். தயை கூர்ந்த மணிக்கதவம் தாழ்த்திரவாய்னு சொன்னா செந்தாமரை கை என்று பதமிட்டாள். மங்களத்வனியை உன் சீரார் வரையொளிப்பன்னு பதம் போட்டு ஆபரணங்கள் மூலியமாக எங்களுக்கு சகலவிதமான கர்மங்களையும் நீக்கி எம்பெருமான தயைக்கு எங்களை பாத்திரமாக்கவும்னு பிரார்த்தனை பண்ணிண்டா இல்லையா? இங்க ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே. இங்க எம்பெருமான திருடதர பிரமாண சித்தன் என்று கூறுகின்றாள் ஆண்டாள். இத உபனிஷத் பாஷ்யக்காரர் இந்த ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே என்று கூறுவதற்கு அவர் வியாக்கியானத்தில் சொல்லியிருக்கார். ஆஸ்ரித விஷயே அபினிவேஷசாலின் மகத்துவ குணசாலின் லோக பிரகாசமான ஜோதிர்மய விக்கிரக யுக்த ஜாகிருஹி. அழகா இந்த இடத்துல ஒரு பதம் போட்டிருக்கார் பாருங்க. ஜோதிர்மய விக்கிரகயுக்தன், பரம ஜோதியாக ஸ்வயம் ஜோதியாக உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே. அதுதான் இந்த இடத்துல சொல்றார். எம்பெருமான் ஜோதிர்மய விக்கிரகயுக்தன், பரம் ஜோதி அவன்தான், ஸ்வயம் ஜோதி அவன்தான். அவனுக்கு ஜோதி அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கக்கூடிய விஷயம். தேஜஸ்வி கோட்டி மன்மத லாவண்யன்னு பாகவதம் சொல்ற மாதிரி அவ்வளவு அழகுடையவனாச்சே. கூடவே கோபியர்களுக்கும் கோபார்களுக்கும் மனுஷ்யாவதாரத்துல எம்பெருமான் வந்திருந்தாலும் மனுஷ்யத்வே பரத்வம், மனுஷ்யாவதாரத்துல வந்திருந்தாலும் பரத்வத்தை காண்பித்தான். அவனே பரபிரம்மம் என்பதையும் காண்பித்தான் இல்லையா? ஊற்றமுடையாய்னாக்க எவனொருவன் தோஷங்களை எல்லாம் பாராமல் அவனுக்கு சரணாகதி கொடுக்கின்றானோ அவன் ஊற்றமுடையாய்ன்னு இந்த இடத்துல சொல்லப்படுறது. யாரு சரணாகதி பண்றாளோ அவ சரணாகதி செய்வதற்கு முன்பு நிறைய அபராதங்கள் செஞ்சிருந்தாலும் அதை பாராமல் ஊற்றமுடையாய் இந்த எம்பெருமான் சரணாகதி செய்கின்றானே. விபீஷணன் சரணாகதி இருக்கு. விபீஷணன் சரணாகதி கொடுக்கும்பொழுது சுத்தி இருக்கிறவ அத்தனை பேருக்கும் தான் சரணாகதி கொடுத்தார் ராமன். விபீஷனுக்கு மட்டுமா சரணாகதி கொடுத்தார்? காக்கை சரணாகதி இருக்கு இல்லையா? ராமாயணத்துல நிறைய இடங்களில் சரணாகதியை காண்பிக்கிறார். அடுத்தது அவனையே பெரியாய் அப்படின்னு சொல்றா எம்பெருமான. ஏன்னா அவன்தான் இந்த ரேர் காம்பினேஷனான தயையையும் சக்தியையும் ஒன்றாக வைத்து கொண்டிருக்கக்கூடியவன். ஏன்னா தயா சக்தி இது ரெண்டுமே அவரிடத்துல இல்லை அப்படின்னா நம்ம ரக்ஷணங்கள் எல்லாம் கஷ்டமா இருந்திருக்கும் இல்லையா? அதனால அவனிடத்துல தயா சக்தி இரண்டுமே கலந்திருக்கிறபடி அந்த ரொம்ப rare of the rarest combination தான் சொல்லணும். எல்லாருக்குமே இதெல்லாம் இருக்காது. அநேகமா சக்தி இருக்கிற இடத்துல தயை இருக்காது, தயை இருக்கிற இடத்துல சக்தி இருக்காது.
அந்த மாதிரி இல்லாமல் எம்பெருமான் rare of the rarest combination கொண்டிருக்கக்கூடியவன், தயா சக்தி இரண்டுமே கொண்டிருக்கக்கூடியவன். அதனால அவன் மட்டுமே நமக்கு ரக்ஷகன். உலகினில் தோற்றமாய் நின்ற பெருமாளுடைய அவதாரம் ராமனாக கண்ணனாக அவதரித்து மனுஷ்யாவதாரத்தை எடுத்தானே, விபவாவதாரங்களை இந்த இடத்துல சொல்லப்படுற சகல மனுஜ நயன விஷயதாம் கதஹ பார்த்தசாரதி, நாம் பார்த்த சாரதி அந்த பொருள், நாம் பார்த்த சாரதி இல்லையா, பார்த்த சாரதி சகல மனுஜ நயன விஷயதாம் கதஹ. ஊற்றமுடையாய் அப்படிங்கிறது பரவாசுதேவனை பற்றியும் குறிக்கிறது. பரவாசுதேவன் ஜெகத் சிருஷ்டி காரணத்துவமா இருக்கக்கூடியவன். பெரியாய் வியூகரூபமான எம்பெருமான பதம் போட்டிருக்கா. உலகினில்னு சொல்லும் பொழுது ராமனாய் கண்ணனாய் விபவாவதாரங்கள் எல்லாம் எம்பெருமான் எடுத்தானே, அதை உலகினில்னு பதம் போடுறா. நின்ற அவன் அர்ச்சாவதார திருமேனியாக எல்லா திவ்யதேசங்களையும் இன்றும் எழுந்தருளி இருக்கானே. அதனால நின்ற சுடரே ஜோதி ஸ்வரூபமாக அவாவா ஹிருதயத்தில் அந்தர்யாமியாக அந்த பிரபிரம்மம் எழுந்தருளி இருக்கே சுடரே மாற்றார். லௌகிக வைதிக சத்ருக்கள் இல்ல பிரதிகூலர்கள் இவா சம்பந்தத்தை எல்லாம் விடுத்து தேகாத்ம அபிமானம், சுவாதந்திரிய அபிமானம், அந்நியசேஷத்துவ அபிமானம் இதையெல்லாம் விடுத்து கூடவே இந்த அட்டாச் டிட்டாச்மெண்ட்டை நான் திருப்பி இந்த இடத்துல நான் ஸ்பெசிஃபை பண்றேன். இந்த அட்டாச் டிட்டாச்மெண்ட்டாக இல்லாமல் டிட்டாச் அட்டாச்மெண்ட்டாக இருந்தால் தேவையில்லை. ரெண்டுத்துக்கும் உண்டான வித்தியாசத்தை நான் அன்றைக்கே சொன்னேன். அட்டாச் டிட்டாச்மெண்ட்டுன்னு சொன்னாக்க சம்சாரத்தில் அட்டாச்மெண்ட்டை வச்சுட்டு எம்பெருமான் திருவடிவாரத்தில் டிட்டாச்மெண்ட்டை வைக்கிறது. ரிவர்ஸாக வேலை பண்ணுங்க. சம்சாரத்தில் டிட்டாச்மெண்ட்டை காட்டுங்கோ, எம்பெருமானிடத்துல அட்டாச்மெண்ட்டை வைங்கோ. அவன் ரட்சிப்பன், சந்தேகமே வேண்டாம், கண்டிப்பாக அவன். அதாவது நிரூபாதிக சேஷத்துவம்னு சொன்னா இது வந்து ஒரு அளவுக்குள்ளே இதை அடக்க முடியாது. அதனால அனாதி காலமா நாங்க அவனுக்கு வந்து சேஷர்களா இருக்கோம். அதனால நிரூபாதிக சேஷத்துவத்தை இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். மாற்றார். இது வந்து திருவரங்க தமுதனார் அந்த இடத்துல சொல்றார் ரெண்டாவது பாசுரத்துல நூற்றந்தாதியில, கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மனிசரை நீங்கி குறையல் பிரான் அடிக்கீழ் வெள்ளாத அன்பனி ராமானுஜன் மிக்க சீலமல்லாத உள்ளாதன் என்று ஒன்றறியன் எனக்குற்ற பேரியல்வே அப்படின்றார். கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளாம் மனிசரை நீங்கி, இந்த மூன்று வரிகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்ப கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளாம் மனிசரை நீங்கின்னு பதம் போடுறார். என்ன அழகான பதம் பாருங்க. ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருக்கானே அந்த ஸ்ரீரங்கநாதன் பெரிய பெருமாள், அவனுடைய திருவடிவாரத்தை யாரெல்லாம் பற்றாமல் இருக்கின்றார்களோ அவன் வேண்டாம் என்று அவனிடத்தில் டிட்டாச்மெண்ட்டை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவளை நான் இப்படியே விட்டுடுறேன், அவ பந்தமே எனக்கு வேண்டான்றார். அரங்கன் அடியார்களோட தான் என்னுடைய பந்தம் இருக்கணும், சத்சங்கத்துல தான் என்னோட பந்தம் இருக்கணுமே தவிர்த்து துர்ஜன சங்கத்துவத்துல என்னோட பந்தம் இருக்கக்கூடாது.
அது இந்த இடத்துல சொல்றாங்கல்ல, மாற்றார் லௌகிக வைதிக சத்ருக்களை விட்டு தேகாத்ம அபிமானம், சுவாதந்திர அபிமானம், அந்நியசேஷத்துவ அபிமானம் இதையெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பந்துக்களை விடுத்து நீயே உபாயம், உனக்கு தான் நாங்க நிரூபாதிக சேஷத்துவத்தை வெளிப்படுத்தணும்னு அந்த இடத்துல மாற்றார் அப்படின்னு பதம் சொல்றா. மாற்றார் வலி தொலைந்து உன் வாசற்கண், நாங்கள்லாம் கோபியர்கள் முன்பு எங்களுடைய இந்த சரீர அழகை பார்த்து நிறைய அகங்காரம் மமக்காரம் கொண்டிருந்தோம். இப்ப உன்னுடைய திவ்ய சௌந்தரியத்தையும் கல்யாண குணங்களையும் பார்த்து நீயே பரபிரம்மம் அப்படின்னு நாங்க புரிஞ்சுட்டோம். அதனால உன்னுடைய திருவடிவாரத்தை கதீன பற்றுவதற்காக உன்னை நாடி வந்திருக்கின்றோம் ரக்ஷி. அடிபணியுமா போலே, எப்படி உன்னால் வீழ்த்தப்பட்டவனுடைய எதிரிகள் அனைவருமே உங்ககிட்டக்க பின்னாடி வந்து சரணாகதி பண்ணாலோ கல்யாண குணங்களை பார்த்து, அதே போல எங்களுக்கும் நாங்க அகங்காரம் என்று அந்த வஸ்துவை கொண்டு அலைந்து கொண்டே இருந்தோம். இப்ப அகங்காரம் மமக்காரம் நீங்கி உடைய கல்யாண குணங்களால நாங்க இப்ப வீழ்த்தப்பட்டோம், சௌசல்யத்தினால வீழ்த்தப்பட்டோம், வாத்சல்யத்தினால வீழ்த்தப்பட்டோம். உன்னுடைய அழகை, திவ்ய அழகை பார்த்து நாங்க மயங்கப்பட்டோம். இந்த அழகை விடவா இதெல்லாம் ஒசத்தின்னு எங்களை பார்த்து நாங்களே சிரிச்சுண்டோம். அதனால நீ உன்னுடைய கல்யாண குணங்களை வைத்து உன்னுடைய திவ்ய சௌந்தரியத்தை வைத்து எங்களுடைய அகங்கார மமக்காரத்தை வீழ்த்தினாய். அதனால் இன்று உன்னுடைய திருவடிவாரத்தை நாடி வந்திருக்கின்றோம். தயை கூர்ந்து எங்களை ரக்ஷி. போற்றியோம் வந்தோம், போற்றியாம் வந்தோம்னாக்க உன்னை பாடுபவர்களாய் உன்னுடைய வாசற்கடை பற்றி நின்றுருக்கோம். இப்போ நாங்க இந்த இடத்துல வந்திருக்கோம். இப்படிதான் நாங்க உன்னுடைய வாசற்கடை பற்றி நின்றுருக்கோம். இப்ப இந்த ஸ்டேஜ் கோபியர்களுக்கு எப்படின்னா பள்ளிக்கட்டு கீழ் அப்படின்னு சொல்றதா இந்த இடத்துல. எவன் ஒருவன் அகங்கார தோஷங்களை எல்லாம் விடுத்து எந்த விதமான அபிமான பங்கர்களாகவும் இல்லாமல் இருக்கின்றானோ அப்படிப்பட்டவன் இங்க அடுத்த பாசுரத்தில் அங்கன்மான் ஞாலத்தரசர் அபிமான பங்கமாயின்னு சொல்ல போறான் ஆண்டாள் அவளை. அதனால இந்த பாசுரத்துல சொல்லும் பொழுது கடைசியில எப்படி முடிக்கிறா பாருங்க. போற்றியாம் வந்தோம், உனக்கு பல்லாண்டு பழண்டு வந்தோம், சௌலபியத்தை பல்லாண்டு பாடினோம், சௌந்தரியத்தை பல்லாண்டு பாடி பல்லாண்டென்று பவித்ரனை பரமேட்டியை சார்ந்தவென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லி புத்தூர் வெட்குஞ்சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவீனுரைப்பார் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே என்று நாம் பாடிக்கொண்டே நிற்கின்றோம். ஆதலால் நீயே கதின்னு வந்திருக்கோம்பா, தயையை வந்துட்டு எங்க மேல பொழிஞ்சுடுன்றா.
தயைக்காக தானே இத்தனை காலம் காத்துட்டு இருந்தா. எதுக்குறேன்னு நப்பின்னை பிராட்டியை துயில் எழுப்பினா எல்லாம் பண்ணினா கோபியர்கள். அதனால தயைக்கு நாங்கள்லாம் பாத்திரமாகணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். நீயே சரணம்னு வந்திருக்கோம்ப்பா, ஸ்ரீகிருஷ்ண சரணம் மமன்னு இங்கே வந்திருக்கோம்னு சொல்றா. இந்த அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாயின்னு அடுத்த பாசுரத்தை அனுபவிக்க போறா. அதை நாம் நாளை அனுபவிப்போம். சர்வம் ஸ்ரீ ரங்கார்ப்பணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.